THANNEER T V பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நம்முடைய நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் உங்களால் பார்த்து ரசிக்க முடியும். தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் ஜமீன் பல்லாவரத்தில் உலக பட்டினி தினத்தில் ஏழைகளுக்கு அன்னதானம் வழங்கிய நிகழ்ச்சியை பார்க்கலாம் வாருங்கள். இன்று உலக பட்டினி தினம் என்பதனால் ஜமீன் பல்லாவரத்தை சேர்ந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கி அவர்களின் பசியை போக்கினார்கள். அப்படி ஏழைகளின் பசியை போக்கிய அந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் யாரென்றால் தம்பிராஜா அவர்களின் தலைமையில் லோகநாதன், மணிகண்டன், ஜோசப், சார்லஸ், கமல் மற்றும் கஸ்தூரி, அனிதா, கல்பனா போன்ற அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஏழைகளின் பசியை போக்கி சந்தோஷமடைந்தார்கள். இவர்களின் சந்தோஷம் மீண்டும் தொடர வேண்டும்.
புறப்பட்டதே புதிய போர்ப்படை, இந்த தேசத்தை நேசிக்கும் புதுப்படை, நாட்டை கெடுக்கும் நச்சுப்பாம்பை வீதியில் வைத்து நசுக்கி போட புறப்பட்டதே புதிய போர்ப்படை, இந்த தேசத்தை நேசிக்கும் புதுப்படை. லஞ்சம் வாங்கும் அரசு அதிகாரி, ஊழல் வளர்க்கும் அரசியல்வாதி, யாரந்தி பாரி பாரடி பிறத்தில் நிரப்பி பிறப்பில் இருக்க புறப்ப புறப்பட்டதே புதிய போர்ப்படை, இந்த தேசத்தை நேசிக்கும் புதுப்படை. மனத்தை காட்டி மனதத்தை அழித்தவன், சாதியை காட்டி சனத்தை அழித்தவன், யாயரந்து தாடி தாடு துமக்கு துரத்தை துரத்து புறப்ப துறப்பட்டு புதே புதிய போர்ப்படை, இந்த தேசத்தை நேசிக்கும் புது.